Udhayanidhiக்கு மரியாதையா பேச தெரியணும் அப்படின்னு நான் உடனே அடுத்த நாளே சொல்லிட்டேன், மன்னிச்சிருக்கம்மா, நான் மரியாதையாவே கேட்கிறேன், உங்க மதிப்புக்குரிய மாண்புமிகு உங்களுடைய அப்பா வீட்டு காசை நாங்க கேட்கல, எங்க தமிழ்நாட்டு மக்கள் கிடைக்கக்கூடிய வரி பணத்தை தான் நாங்க கேட்டோம் அப்படின்னு சொன்னோம். நீங்க கேட்ட மரியாதையை நாங்க கொடுத்துட்டோம், நாங்க கேட்ட வரி பணத்தை எப்ப கொடுப்பீங்க? இதைத்தான் நம்ம கேட்கிறோம். எனக்கு இந்த பட்ட பேரெல்லாம் சுத்தமா உடன்பாடு கிடையாது. சின்னவரை நீ கூப்பிடுறதுல ஒரு அர்த்தம் இருக்கு. ஏன்னா உண்மையாவே ரொம்ப சின்னவன், அனுபவத்திலையும் சரி வயசுலையும் சரி இந்த அரங்கத்துல சின்னவன் நான் தான். இளைஞரணி செயலாளர், சட்டமன்ற உறுப்பினர், இப்போ அமைச்சர், இதெல்லாம் நிரந்தரம் கிடையாது. இதெல்லாம் இன்னைக்கு வரும், நாளைக்கு போயிடும். ஆனா எது தெரியுமா நிரந்தரம்? நான் எப்பவுமே உங்க வீட்டு பிள்ளையா இருக்கணும்னு ஆசைப்படுறேன். அமைச்சர் பொறுப்பை ஏற்று நான் சுற்றுப்பயணம் மேற்கொண்ட முதல் மாவட்டம் இந்த சிவகங்கை மாவட்டம் தான். உங்களுடைய வாழ்த்துக்களை பெற்றுவிட்டு தான் நான் இந்த அமைச்சர் பொறுப்பையை ஏற்றுக்கொண்டேன். குறிப்பிட்டு சொன்ன இந்த நாடாளுமன்ற தேர்தல் மிக மிக முக்கியமான ஒரு சூழலில் நடக்கிற தேர்தல், மிக மிக முக்கியம் அடித்தளம் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல். ஒன்றிய பாஜக அரச வீட்டுக்கு அனுப்ப வேண்டிய நேரம் வந்துவிட்டது. கடந்த ஒன்பது ஆண்டுகளா குறிப்பிட்டு சொல்ற தமிழ்நாட்டை மட்டும் மிகப்பெரிய அளவுல ஒரு மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு நம்மளை வழிநடத்திட்டு இருக்கிறாங்க. கடந்த அதிமுக ஆட்சியில அனைத்து எட்டு வருட இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு எட்டு வருட அதிமுக ஆட்சியில அனைத்து மாநில உரிமைகளையும் ஒன்றிய பாஜக கிட்ட அடகு வச்சிருக்கிறாங்க. மொழி உரிமை, கல்வி உரிமை, நிதி உரிமை. சமீபத்தில் வெள்ளம் வந்தது, நிதியமைச்சர் வந்தாங்க, உள்துறை அமைச்சர் வந்தாங்க, தலைவர் கேட்டாங்க மக்களுக்கு இழப்பீடு கொடுக்க வேண்டும். தலைவர் அறிவிச்சு கொடுத்தாரு. பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஆறாயிரம் ரூபாய் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் கொடுத்தார். ஆனா இதுவரைக்கும் ஒன்றிய அரசு கிட்ட இருந்து ஒரு பைசா கூட வரவே இல்லை. என்ன சொன்னாங்க ஒன்றிய நிதியமைச்சர்? நாங்க என்ன ஏடிஎம் மிஷினா அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு நான் என்ன சொன்னேன், நாங்க என்ன உங்க அப்பா வீட்டு காசை கேட்டோம் கேட்டேன். அதற்கு உடனே அந்த அம்மாவுக்கு பயங்கரமா கோவம் வந்து டெல்லியில ஒரு பிரஸ் மீட், பத்திரிகையாளர் சந்திப்பு, அரை மணி நேரம் பாடம் எடுத்தாங்க. Udhayanidhiக்கு மரியாதையா பேச தெரியணும் அப்படின்னு. நான் உடனே அடுத்த நாளே சொல்லிட்டேன், மன்னிச்சிருக்கம்மா, நான் மரியாதையாவே கேட்கிறேன், உங்க மதிப்புக்குரிய மாண்புமிகு உங்களுடைய அப்பா வீட்டு காசை நாங்க கேட்கல, எங்க தமிழ்நாட்டு மக்கள் கிடைக்கக்கூடிய வரி பணத்தை தான் நாங்க கேட்டோம் அப்படின்னு சொன்னோம். நீங்க கேட்ட மரியாதையை நாங்க கொடுத்துட்டோம், நாங்க கேட்ட வரி பணத்தை எப்ப கொடுப்பீங்க? இதைத்தான் நம்ம கேட்கிறோம். ஒன்றிய பிரதமர் திரு மோடி அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு ஆட்சிக்கு வந்தவங்க தெரியுமா சொன்னாரு, ரெண்டாயிரத்தி இருபதுல இந்தியாவை வல்லரசு நாட்டை மாத்தி காட்டுவேன்னு சொன்னார். இப்போ திருப்பி அதையே சொல்றாரு, ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு நான் வல்லரசு நாடை மாத்தி காட்டுவேன் அப்படின்றாரு.
இந்த ஒன்பது வருஷத்துல வளர்ந்தது, இந்தியாவுல வளர்ந்த ஒரே குடும்பம் என்னன்னா திரு நரேந்திர மோடி அவருடைய நெருங்கிய நண்பர் திரு அதானி அவருடைய குடும்பம் தான்.